நம்ம வீடியோவில் பப்பாளி காய் பொரியல் பண்ணலாம். தம்பி இங்கே வா சாமி, திறந்த காயை வந்து பொறி பார்க்கலாம் வா.
ஐயா இதே பொறிக்கிட்டா?
நல்லா திறந்த காயை பொறிக்கண்ணே.
ஆ, திறந்த காய் தானே ஐயா.
ஆ சரி பொறி.
அந்தாயா.
ஆ கொண்ட சாமி. பப்பாளி காய் பொறிச்சாந்தாச்சு. சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா திறந்த காயை. பாதி பழுத்து பாதி பச்சையுமே இப்படி இருக்கணும். இப்படி இப்படி நல்லா திறந்த காயாக வேணும். கழுவி எடுத்துக்கலாம். பப்பாளி காயை மேலே தோலி சீவிக்கலாம். கழுவி எடுத்துக்கலாம். இந்த பாலை கழுவிக்கணும். எப்படி சாமி இருக்குது பப்பாளி பழம்? ஆ சூப்பராக இருக்குதா? சாப்பிடு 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 சாமி. பப்பாளிக்கே சுரண்டி வச்சாச்சு. இதான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 3/4 கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. முதல்ல போட்டால் கறி போயிடும், அதனால உப்பு போடுறேன். 1 ஸ்பூனு உளுந்த பருப்பு, கருப்புல 2 கொத்து, வரமிளகாய் 5. சுரண்டி வச்சா பப்பாளி கொட்டிக்கலாம்.
கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாம். போதுமான உப்பு. ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். 3 நிமிஷத்தில் மூணு தரம் அல்லு வச்சு 2 நிமிஷம் ஆச்சு. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். வெந்துக்கிடுச்சு வெந்துக்கிடுச்சு. தண்ணி நல்லா வணங்கி போச்சு. இதுக்கு மேலே தேங்காய் பூ கொட்டலாம். அரை கப்பு தேங்காய் பூ இறக்கி வச்சுக்கலாம். பப்பாளிக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ம், வாங்கிக்கோ, சாப்பிடு சாப்பிடலாம்.
இந்த பாப்பா, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ம், நல்லா இருக்குது.
ஏ சாமி, எனக்கு சூப்பராக இருக்குது. இன்னொரு ரூபா, இன்னொரு ரூபா, இன்னொரு ரூபா.
வாங்கிக்கோ, இன்னொரு வாங்கிக்கோ ஆயாட்ட.
குட்டி பாப்பாவுக்கு கூட சூப்பராக இருக்குது.
ஆ, கொஞ்சம்
சூப்பராக இருக்குது. நல்லா ருசியாக வாசனையாக நல்லா மணக்குது. அடிக்கடி சாப்பிட்டா கண்ணு பார்வை நல்லா இருக்கும், மூஞ்சி நல்லா பளபளன்னு இருக்கும், நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோவு நொடி அடிக்கடி வராது. இது நம்ம நம்ம நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆறு சிறுசுலேருந்து பெருசு பெருசு சாப்பிட்டா நல்லது.
எனக்கு விட கூடயா.
இந்தா இந்தா உனக்கு.